பிரகாசமான ஒரு காலை வேளையில் வில் மற்றும் அம்புகளுடன் வனப்பகுதியில் இளைஞர்கள் பலர் திரண்டனர். ஆனால் அவர்கள் எல்லாம் சாதாரண இளைஞர்கள் அல்ல. அவர்கள்தான் ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும். இந்த ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும் உறவினர்கள் ஆவார்கள். அவர்கள் சிறுவர்களாக இருக்கும்போதே அவர்களுக்குள் பகை கொழுந்துவிட்டு எரிந்தது. அந்த சிறுவர்கள்தான் பலமிக்க ஆண்களாக வளர்ந்து வந்தார்கள். இதில் ஐந்து பாண்டவர்களும் கடவுள்களின் பிள்ளைகள் ஆவார்கள். அந்த காலத்தில் இருந்த பிராமண வீரர்களில் ஒருவராக விளங்கியவர்தான் துரோணாச்சாரியார். இவர் பரசுராமரிடம் இருந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பற்றிய ரகசியங்களையெல்லாம் கற்று வைத்திருந்தார். ஒரு நாள் துரோணாச்சாரியார் தன் மைத்துனரான கிருபாச்சாரியாவை சந்திக்க அஸ்தினாபுரம் வந்தார். அப்போது அஸ்தினாபுரத்தில் தன் பொறுப்பில் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கவனித்து வந்தார் பீஷ்மர். அப்போது பீஷ்மர் துரோணாச்சாரியாரிடம் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆயுதம் ஏந்திய பயிற்சிகளை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். பாண்டவர்களும் கௌரவர்களும் எதையும் வேகமாக கற்றுக்கொண்டார்கள். அதனால் அவர்கள் பல்வேறு திறன்களை சீக்கிரமாகவே கற்றுக்கொண்டார்கள். அனைத்து இளவரசர்களும் ஆயுதங்கள் பயன்படுத்துவதை பழகிக் கொண்டார்கள். அப்போது இளவரசர்கள் அனைவருக்கும் அவர்களுக்கு பிடித்த ஆயுதமென்று ஒன்று இருந்தது. துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கதையின் மீது அதிகமான ஈடுபாடு இருந்தது. யுதிஷ்டிரருக்கு ஈட்டி என்றால் மிகவும் பிரியம். அர்ஜுனனுக்கோ வில்லும் அம்பும் என்றால் இஷ்டம். இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவனுக்கோ வாள் என்றால் மிகவும் பிரியம். துரோணாச்சாரியார் அனைவருக்கும் நடுநிலையான ஆசானாக இருந்தார். அவர் அனைத்து மாணவர்களையும் ஒரே மாதிரிதான் நடத்தினார். ஆனாலும் துரோணாச்சாரியார் அர்ஜுனனால் அதிகமாக ஈர்க்கப்பட்டார். அர்ஜுனன் வில் வித்தையில் சிறந்தவனாக இருப்பது மட்டுமில்லாமல் எதையும் மிகுந்த கவனத்துடனும் உற்சாகத்துடனும் இயக்கத்தக்க வகையில் இருந்தான். இருப்பினும் துரோணாச்சாரியார் அர்ஜுனனால் அதிகமாக ஈர்க்கப்பட்டதை கண்ட கௌரவர்கள் துரோணாச்சாரியார் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார் என தவறுதலாக எடுத்துக்கொண்டார்கள். அதனால் கௌரவர்கள் அதனை பற்றி தொடர்ச்சியாக குறை கூறியே வந்தனர். இந்த தவறான புரிதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்தார் துரோணாச்சாரியார். அவர் அர்ஜுனனின் தனித்துவமான ஆற்றலை மற்ற மாணவர்களின் மத்தியில் எடுத்து காட்ட நினைத்தார். ஒரு நாள் துரோணாச்சாரியார் அனைத்து மாணவர்களையும் தன் ஆசிரமத்திற்கு வெளியே அழைத்து வந்தார். அங்கு இருந்த ஒரு மரத்தின் மீது மர பறவை ஒன்றை வைத்தார் அவர்.
அந்த மரப்பறவையின் கண்கள் மட்டும் அடர்த்தியான நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருந்தது. பின் அனைத்து மாணவர்களையும் பார்த்து துரோணாச்சாரியார், இளவரசர்களே, ஒரு வீரனுக்கு தேவையான பல்வேறு வித்தைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டீர்கள். இப்போது உங்களின் பரீட்சைக்கான நேரம் வந்துவிட்டது. உங்கள் திறன்களை எனக்கு காண்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. இப்போது வில் வித்தையில் உங்களது திறனை நீங்கள் எனக்கு காட்ட வேண்டும். அதோ அந்த மரத்தின் மீது கண்களுக்கு மட்டும் வர்ணம் பூசப்பட்ட ஒரு மரப்பறவையை வைத்துள்ளேன். நீங்கள் அதை குறிவைத்து அதன் கண்ணை மட்டும் தாக்க வேண்டும் என்று கூறினார். இந்த பரீட்சைக்காக முதலில் அழைக்கப்பட்டார் யுதிஷ்டிரர். பறவையை குறி வைக்கும்படி யுதிஷ்டிரனிடம் துரோணாச்சாரியார் கூறினார். அவனும் பறவையை குறி வைத்தான். ஆனால் அவன் அம்பை விடுவதற்கு முன் தன் கேள்விக்கு பதிலளிக்க கூறினார் துரோணாச்சாரியார். யுதிஷ்டிரர் தயாரான போது, யுதிஷ்டிரா, உன் கண்களுக்கு என்ன தெரிகிறது என்று கூற முடியுமா என்று துரோணாச்சாரியார் யுதிஷ்டிரரிடம் கேட்டார். அதற்கு யுதிஷ்டிரர், எனக்கு பறவை, மரம், மரத்தில் உள்ள பழங்கள் மற்றும் இன்னும் அதிகமான பறவைகள் தெரிகிறது என கூறினார். உடனே துரோணாச்சாரியார் யுதிஷ்டிரரிடம் வில்லையும் அம்பையும் வைத்துவிட்டு போக சொன்னார். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த யுதிஷ்டிரர் குருவின் சொல்லை மதித்து அவர் சொன்னபடி செய்தான். இப்போது அடுத்து துரியோதனன் முறை. துரியோதனனிடமும் அதே கேள்வியை கேட்டார் துரோணாச்சாரியார். அதற்கு துரியோதனனோ, குருதேவா, எனக்கு பறவை, மரம், இலைகள், பழங்கள் மற்றொரு பறவை தெரிகிறது என கூறினான். ஆனால் துரியோதனன் அவன் வாக்கியத்தை கூறி முடிப்பதற்குள்ளேயே நீ போகலாம் என்று அவனிடம் துரோணாச்சாரியார் கூறினார். இதனால் கோபமடைந்த துரியோதனன் அம்பையும் வில்லையும் தரையில் தூக்கி எறிந்துவிட்டு சென்றான். அடுத்தது பீமனின் முறை. மறுபடியும் பீமனிடமும் அதே கேள்வியை கேட்டார் துரோணாச்சாரியார். அதற்கு பீமன், குருதேவா, எனக்கும் பறவை, மரம், பழங்கள் என அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனை தடுத்து நிறுத்தி ஓரமாக நிற்க சொன்னார் துரோணாச்சாரியார். அடுத்தது நகுலன் சகாதேவனான இரட்டையர்களின் முறை. அவர்களுக்கும் அதே கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு எனக்கு மக்கள், மரங்கள் மற்றும் பறவை தெரிகிறது என நகுலன் கூறினான்.
சகாதேவனோ எனக்கு பறவை, பழங்கள் மற்றும் மரம் தெரிகிறது என கூறினான். பின் அவர்களையும் போக சொன்னார் துரோணாச்சாரியார். கடைசியாக வந்தான் அர்ஜுனன். அர்ஜுனன் அம்பை செலுத்த தயாரான போது, அர்ஜுனா, உனக்கு என்ன தெரிகிறது என அவனிடம் துரோணாச்சாரியார் கேட்டார். அதற்கு அர்ஜுனன், குருதேவா, எனக்கு அந்த பறவையின் கண்கள் மட்டுமே தெரிகிறது, வேறு எதுவும் தெரியவில்லை என்று கூறினான். உடனே அர்ஜுனனிடம் அம்பை விடு என புன்னகையுடன் துரோணாச்சாரியார் கூறினார். பின் குறியை பார்த்த அர்ஜுனன் அம்பை செலுத்தினான். இப்போது மற்ற இளவரசர்களிடம் திரும்பிய துரோணாச்சாரியார், இந்த சோதனையின் நோக்கம் உங்களுக்கு புரிந்ததா? ஒன்றை குறிவைக்கும் போது குறியை தவிர நீங்கள் வேறு எதையும் கவனிக்க கூடாது. தீவிரமான கவனம் இருந்தால் மட்டுமே உங்களால் குறியை தவறவிட முடியாது. உங்கள் அனைவருக்கும் மரம், இலைகள், பறவை மற்றும் மக்கள் மட்டுமே தெரிந்தன. அதற்கு காரணம் உங்களுக்கு கொடுத்த வேலையில் உங்களுக்கு கவனம் இல்லை. அர்ஜுனன் மட்டுமே அவன் வேலையில் சரியாக கவனம் செலுத்தினான். இப்போது புரிகிறதா அர்ஜுனன் ஏன் உங்கள் அனைவரையும் விட சிறந்த மாணவன் என்று கேட்டார் துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியாரின் இந்த சோதனை கௌரவர்களை அமைதியாக்கியது. அர்ஜுனன் உண்மையிலேயே சிறந்த மாணவன்தான் என அனைவருக்கும் புரிந்தது. அர்ஜுனனின் விடாமுயற்சியை எடுத்துக் கூற இன்னொரு கதையும் கூட உள்ளது. பீமன் ஒரு சாப்பாட்டு ராமன். அவன் நாள் முழுவதும் தின்று கொண்டே இருந்தான். சில நேரங்களில் இரவில் பசியெடுத்தால் பீமன் விழித்து கொள்வான். அப்படி விழித்து கொள்ளும் பீமன் மறுபடியும் உண்ணத் தொடங்கிவிடுவான். ஒரு நாள் பாதி இரவில் விழித்து கொண்ட அர்ஜுனன் பீமன் இரவில் உணவை உண்பதைக் கண்டான். கடுமையான இருட்டில் கூட பீமன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். எப்படி இவனால் இருட்டில் கூட உண்ண முடிகிறது என்று முதலில் தன் சகோதரனை பார்த்து ஆச்சரியமடைந்தான் அர்ஜுனன். பின் முயற்சி செய்தால் இருட்டை கூட கண்களுக்கு பழக்கப்படுத்தி விடலாம் என்பதை புரிந்து கொண்டான் அர்ஜுனன். அதனால் அவன் தன் வில் வித்தையை இரவிலும் பயிற்சி எடுக்கலாம் என்பதையும் புரிந்து கொண்டான். உடனே பயிற்சியையும் தொடங்கிவிட்டான் அர்ஜுனன். இருட்டில் வில்லையும் அம்பையும் பயன்படுத்துவது சுலபமல்ல. அதேபோல் இலக்கை குறிபார்த்து அடிப்பது இருட்டில் இன்னும் கஷ்டமாக இருந்தது. இருப்பினும் தன் விடாமுயற்சி மற்றும் சிரத்தையால் இந்த கலையையும் கூட அர்ஜுனன் கற்றுக்கொண்டான்.
பகல் நேரத்தைப் போலவே இரவு நேரத்திலும் வில்லையும் அம்பையும் திறமையாக பயன்படுத்தும் சிலரில் அர்ஜுனனும் ஒருவனாவான். அர்ஜுனனின் விடாமுயற்சியும் கவனிப்பும் வில் வித்தைக்கு மட்டுமல்லாது நம் அன்றாட வேலைகளுக்கும் உதவிடும். அது அலுவலக வேலையோ அல்லது வீட்டு வேலையோ அதனை விடாமுயற்சியுடன் கவனித்து செய்து வந்தால் அதனை வேகமாகவும் சிறப்பாகவும் முடிக்கலாம்.